வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்மீக பயணமாக பிரதமர் மோடி அவர்கள் இரண்டு நாட்கள் நம்ம தமிழகத்தில் வந்து ஸ்டே பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை நம்ம கேள்விப்பட முடியுது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி கேலோ இந்தியா கேம்ஸ் உடைய தொடக்க விழாவில் கலந்துக்கிறாரு. சென்னைக்கு வராரு. சென்னையில் பிரைம் மினிஸ்டருடைய வருகையை ஒட்டி ஐந்து அடுக்கு பாதுகாப்பு இப்போ வந்து போடப்பட்டிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரம் காவல்துறையினர் இப்போ பாதுகாப்பு பணியில் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். கேலோ இந்தியா கேம்ஸ் முடிந்த பிறகு, அந்த தொடக்க விழா நிகழ்ச்சி முடிந்த பிறகு திருச்சிக்கு போறாரு. திருச்சியில் இருபதாம் தேதி ரங்கநாதரை, ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரை தரிசிக்க போறாரு. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமி இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வந்து தரிசிக்க போறாரு பிரைம் மினிஸ்டர் மோடி அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழா நடக்க போகுது. லாஸ்ட் பதினோரு நாட்கள் பிரைம் மினிஸ்டர் விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாரு அப்படிங்கிற செய்தியை கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான திருத்தலங்கள்ல பிரைம் மினிஸ்டர் சுவாமி வழிபாடு வந்து நடத்திக்கிருக்காரு. அந்த ஹிஸ்டாரிக் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுக்கு முன்பாக பல முக்கியமான திருத்தலங்கள்ல தரிசனம் வந்து மேற்கொண்டு இருக்காரு. இப்ப கூட சமீபத்துல குருவாயூர்ல வந்து பிரைம் மினிஸ்டர் சுவாமி வழிபாடு நடத்தினாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருப்போம். அயோத்தியில ராமர் கோவிலை திறந்து வச்ச கையோடைய பிரைம் மினிஸ்டர் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். மக்களவை தேர்தலுக்கான கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்றாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்கிறோம். இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழா. இருபத்தி ஐந்தாம் தேதி உத்தரப்பிரதேசத்துல புலந்த்சகர்ல ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் வந்து நடக்க போகுது. அங்கே பிரச்சாரத்தை அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை பிரைம் மினிஸ்டர் அபிஷியலாக தொடங்குறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்குறோம். இதனால பாஜகவினர் உற்சாகத்தில் இருக்காங்க. தமிழக அரசியலுக்குள்ள வரலாம். தமிழக பாஜக en mann en makkal பாத யாத்திரையை வந்து நடத்திக்கு இருக்காங்க. இந்த பாத யாத்திரை பல ஃபேஸாக வந்து நடந்துக்கு இருக்கு. ஓகே, டெல்டா ரீஜியன் ஒரு ஃபேஸு, தென் தமிழகம் ஒரு ஃபேஸு, இது மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய யாத்திரைக்கான அடுத்த கட்ட அட்டவணை வந்து இப்போ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு அபிஷியலா. இந்த அட்டவணையில இருபத்தி மூணாம் தேதி திருவிடைமருதூர்ல அண்ணாமலை அவருடைய பாத யாத்திரையை தொடங்கி பிப்ரவரி ஆறாம் தேதி ஸ்ரீபெரும்புதூர்ல அவருடைய பாத யாத்திரையை முடிக்கிறாரு. இந்த ஃபேஸ்ல இந்த ஃபேஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாற்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளை கவர் பண்ணுவதற்கு இப்போ பாஜக வந்து திட்டம் போட்டிருக்காங்க, முடிவெடுத்திருக்காங்க. இதுல ஒரு திருத்தம், ஒரு திருப்பம் என்ன அப்படின்னா, முன்னாடி ஒரு பாத யாத்திரையை இதுக்கு முன்னாடி நடந்த ஃபேஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தொகுதிகளை அண்ணாமலை வந்து கவர் பண்ணுவார். ரெண்டு தொகுதிகளில் நடப்பாரு. காலையில ஒரு தொகுதி, மாலை ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு அட்டவணை போடப்பட்டிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு தொகுதிகளை அண்ணாமலை வந்து கவர் பண்றதுக்கு இப்போ முடிவு எடுத்திருக்காரு. காலையில ஒரு தொகுதி, மாலை இரண்டு தொகுதிகளில் அண்ணாமலை வந்து நடக்க போறாரு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த பிப்ரவரி ஆறாம் தேதி பாத யாத்திரை நாற்பத்தி நாலு தொகுதிகளை வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு இரநூறு தொகுதிகள் கிட்ட அண்ணாமலையுடைய பாத யாத்திரை நெருங்கியிருக்கும். அடுத்து கடைசி ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை ரீஜியனில் நடக்க போகுது. சென்னை, செங்கல்பட்டு இந்த ரீஜியனில் வந்து நடக்க போகுது. ஸோ அப்போ பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட வந்து முடிஞ்சிடும். மக்களவை தேர்தல் மார்ச் வந்து அறிவித்து மார்ச்லேயே மார்ச் மிடிலேயே எலெக்ஷன் நடப்பதற்கான சூழல் வந்து இருக்குது. அப்போ தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாத யாத்திரையை முடிக்கணும் அப்படிங்கிற கோலோட இப்போ பாஜக இந்த அட்டவணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பாத யாத்திரை முடிந்த பிறகு பல்வேறு அரசியல் பொதுக்கூட்டங்களில் பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள், பிரதமர் மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் உட்பட முக்கியமான தலைவர்களை தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு கூட்டிட்டு வந்து கேம்பெயினை வந்து பாஜக பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? தமிழக மீடியாக்களை பற்றி நான் தினமும் அவங்க எப்படிப்பட்ட செய்திகளை வந்து வெளியிடுறாங்க, அவங்க நியூட்ரலாகவே இருக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் சில எடுத்துக்காட்டுகளோட நம்ம வந்து நியூஸை வந்து போட்டுக்கிருக்கோம். அந்த வகையில் இப்போ இன்னொரு ரெண்டு மூணு எடுத்துக்காட்டு வந்து கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் sun news இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து சமூக வலைதளத்தில் ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது ஹிந்து சமய வீர விழா அப்படின்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷனு ஏற்க முடியாதது அப்படிங்கிறது முதல் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷனு தேர்தல் நேர பேச்சு அப்படிங்கிறது ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன் தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படிங்கிறது மூணாவது ஆப்ஷன். நார்மலாக இது குறித்து ஒரு கேள்வியை கேட்கணும் அப்படின்னா கேட்குறாங்க அப்படின்னா ஏற்க முடியாதது அப்படிங்கிறத ஒரு ஆப்ஷனாக கொடுத்துட்டு ஏற்க முடியும் சரிதான் அப்படிங்கிறத ஒரு ஆப்ஷனாக கொடுக்கணும். அதுதான் நியூட்ரலு. பொதுமக்கள் தேர்ந்தெடுத்துக்குவாங்க எது சரி எது தப்பு அப்படிங்கிறத பொதுமக்கள் வந்து முடிவு எடுத்துக்குவாங்க. ஆனால் இவங்க கொடுக்குற ஆப்ஷனை எப்படி இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டுல ஒன்றை தொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விரலை காட்டினா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இவங்களுடைய ஆப்ஷன்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஏற்க முடியாததான், ரெண்டாவது தேர்தல் நேர பேச்சான், மூணாவது தமிழ்நாட்டில் எடுபடாது, இதுதான் ஆப்ஷனு. இதுக்கு வந்து ஒரு கருத்து கேட்பு வேற அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் இப்போ சன் நியூஸை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, சன் நியூஸை விட்டு தள்ளுவோம். ஏன்னா அது வந்து ஆளும் கட்சிக்கு ஆதரவான ஒரு சேனல், அவங்க அப்படி தான் போடுவாங்க, பாஜகவை எதிர்த்து தான் போடுவாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நியூஸ் செவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீடியா இருக்காங்க, நாங்களாம் நியூட்ரலான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு பொங்குவாங்க. இப்போ அவங்க ஒரு கேள்வி, திருவள்ளுவர் வந்து சனாதன பாரம்பரியத்தின் துறவி அப்படின்னு கவர்னர் ஆர் என் ரவி வந்து சொல்லியிருக்காரு, அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மொதல் ஆப்ஷனு வரலாறு தெரியாததால், ரெண்டாவது ஆப்ஷனு வரலாற்றை மாற்ற அப்படிங்கிறது ரெண்டாவது ஆப்ஷன், மூணாவது வள்ளுவரை சொந்தம் கொண்டாட அப்படிங்கிறது மூணாவது ஆப்ஷனு, நாலாவது அரசியலுக்காக. நாலு ஆப்ஷனை இந்த லட்சணத்தில் கொடுக்கறதுனால தான் தமிழக மீடியாக்களை பற்றி பொதுமக்கள் சமீப காலமாக நல்லா புரிஞ்சுக்கிருக்காங்க, நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, மீடியாக்களை இப்படி தான் இருக்கும், அதுவும் தமிழக மீடியாக்கள் இப்படி தான் செயல்படும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பொதுமக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.